இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் நெசிப்பயா. இதுல டெபியூட் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நெசிப்பயா படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகர், நடிகைகள், ப்ரொடியூசர், திரை உலகத்தை சார்ந்த பிரபலங்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
Anyway, first of all, I welcome Nayanthara madam. Thanks a lot. I know உங்களுடைய busy schedule, the kind of எந்த அளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்கள அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நிறைய ட்ராவல் பண்ணுறவன் நான். அதுக்கு காரணம் உங்களுடைய கமிட்மெண்ட் அண்ட் டெடிகேஷன். உங்களை இந்த விழாவுக்கு வர வச்சது ரொம்ப, அது விஷ்ணுவர்தன் சார் சொன்னப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சார் ஆர்யா சார், நான் சொல்ல வேண்டியதில்லை. சாருடைய ஆரம்ப காலத்து இன்ட்ரோடக்ஷன், சாருக்குள்ள கிரேஸ் அப்போ என்ன கிரேஸ்ன்னு எனக்கு தெரியும். அந்த தீப்பிடிச்சு தீப்பிடி அந்த பாட்டு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த அளவுக்கு அற்புதமாக நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அவருடைய இன்ட்ரோடக்ஷன், விஷ்ணு சாருடைய இன்ட்ரோடக்ஷன் எப்போதுமே சோட போகாது. இன்றைக்கும் நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி சார். முக்கியமாக நான் இந்த படத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி அஃப்கோர்ஸ் மாஸ்டர் பண்ணோம். அதில் நிறைய சேலஞ்சஸ். பேண்டமிக் அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கிறப்போ உண்மையிலேயே எனக்கு தான் தெரியும், தானு சார் இங்கே இருக்காங்க. பெரிய ரிஸ்க் எடுத்து நான் வந்து ஐஸ்வர்யன் ஐஸ்வர்யனோடையும் பேசியிருக்கேன். பெரிய ரிஸ்க் எடுத்து தான் எடுத்தோம். ஆனால் அந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்தது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. One of the best films of விஜய்னு எல்லாருமே பாராட்டும் போது நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் எங்களுக்கு தெரியல. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான படமாக எக்ஸ்பி கிரியேட்டர்ஸில் ஃபர்ஸ்ட் படமாக வந்துச்சு. அடுத்து அஃப்கோர்ஸ் எஸ்எல் என்டர்டெய்னரில் ஃபியூ ஃபிலிம்ஸ், அது சில ப்ரொடியூசர்ஸை ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக பண்ணது, புது ஆக்டர்ஸை ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக. உண்மையிலே நிறைய விஷயங்கள் பேண்டமிக் அப்புறம் நான் பண்ணணும்னு நினச்சேன். அதனால் எஸ்எல் என்டர்டெய்னர்ஸ். பட் எக்ஸ்பி கிரியேட்டர்ஸுங்கிறது ஒரு பெரிய படமாக பெரிய பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக பண்ணும்போது நல்லா பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ரெண்டாவது படம் வந்து என்னுடைய சன்னில்லா மிஸ்டர் ஆகாஷ் முரளிக்கு அமையும்னு நினைக்கல. ஏன்னா இங்கே முக்கியமாக சொல்லணும், என்னுடைய டாட்டருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மீடியாவில் ஒரு இன்ட்ரெஸ்ட். அவள் லயோலா காலேஜில் விஷ்ணு கா Vishnu I mean visual communication முடித்த உடனே சிங்கப்பூர் போனான். I think Singapore போனதே நேசிக்கிறதுக்காக நினைக்கிறேன். ஆகாஷை நேசிக்கிறதுக்காக அங்கே போயிருக்கான்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்லலை.
எல்லாருக்கும் தெரிஞ்ச பிற்பாடு தான் அவள் ஆகாஷ் முரளியை லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரியும். எல்லார் வீடுலேயும் அதான் நடக்குது. அப்பாவுக்கு தான் லாஸ்ட், அப்பா தான் எல்லாம் கொடுப்பாரு, ஆனால் அப்பா தான் லாஸ்ட்டு. அந்த வகையில் அவள் வந்து சொன்ன உடனே, அம்மா என்னம்மா இது, ஏன்னா அவளுக்கு நானும் ஒய்ஃபும் ஒரு நாலஞ்சு இடமெல்லாம் பார்த்து வச்சுருந்தோம். பட் அவளுடைய விருப்பத்துக்கு நாங்கள் எப்போதுமே அகேன்ஸ்டாக, ஏன்னா ரொம்ப செல்ல குழந்தை அவ, ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு பிறந்தா. அதனால் அப்போ முரளி அவர் ஆகாஷ் வந்து ஆஃபீஸில் வச்சு ரெண்டு பேரும் பேசும்போது நான் சொன்னேன், ஏங்க என்னுடைய லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டு பெரிய ஃபீல்டு, எவ்வளவோ பண்ணிகிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் இருக்குது, எனக்கு நிறைய பேர் வேணும் நம்பிக்கையாக பார்த்துக்கிறதுக்கு, அல்லது உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனி நான் ப்ரொமோட், எத்தனையோ பேர் நான் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பெரிய லெவலில் நான் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறேனே, எதுக்காக நீங்கள் ஃபில்ம் ஃபீல்டுக்கு போகிறீங்கன்னு கேட்டேன். உடனே என் டாக்டர் தான் முந்திக்கிட்டா, இல்லைப்பா அது அவருக்கு பேஷன், பேஷன்னா அவர் சொல்லட்டு, நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவளே இந்த ஃபில்ம் ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கா. அப்புறம் பேஷன் சொன்னேன். அப்போ சொன்னேன், பேஷனுங்கிறது என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு லாஜிஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய பேஷன் அவ்வளோ பெருசு. இந்த கண்ட்ரிக்காக நிறைய புது விஷயங்களை நான் கொடுத்துருக்குறேன், அது அவுட் ஆஃப் பேஷன். அந்த பேஷன் சொன்ன உடனே நான் சொன்னேன், என்னைய பொறுத்தளவில் பேஷனுங்கிறது it should turn out to be a challenging situation. அந்த சேலஞ்சிங் சுச்சுவேஷனை ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு தகுதி உள்ளது தான் பேஷன் சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் தாக்கு பிடிச்சி இருப்பீங்களான்னு கேட்டேன். அது உடனே ஸ்னேகா ரெண்டு பேருமா சேர்ந்து கண்டிப்பாக பண்ணுவோன்னு சொன்னாங்க. அப்போ ஸ்னேகா ஆரம்பித்தா, அப்பா நம்ம ஆகாஷ் முரளியை பெரிய லெவலில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம், அதுக்கெல்லாம் சில டேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ என்ன சொன்னால், நம்ம உடனே நம்ம பார்க்கணும், பெருசாக பண்ணணும்ப்பா அப்படின்னு. ஏமா அப்புறம் என் ஒய்ஃப் சொன்னாங்க, ஒரு சில டேரக்டர்ஸ்ட்டை ப பண்ணிட்டு வரட்டுமே அப்படின்ட்டு. இல்லைப்பா கொஞ்சம் நல்லா பெருசாக பண்ணணுன்ட்டு அவளுடைய முயற்சியில் ஆகாஷ் முரளியை கூட்டிகிட்டு நேராக பாம்பே போய், விஷ்ணுவர்தன் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய டைரக்டர். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஷான் ஒரு பெரிய ஹிந்தி படத்தை ஹிட்டு கொடுத்துட்டு நேஷ்னல் அவார்டு வேறு வாங்குகிற டைம் அது. அந்த டைமில் எப்படியோ போய் பாம்பேயில் அவர்கிட்ட உட்காந்து உண்மையிலேயே அவரை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் தான் இந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி உடனே அவங்க அனு மேடத்தோட என் வீட்டுக்கு வர வச்சு, எந்த அளவுக்கு அவ வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணார்னா, என் வீட்டுக்கு வந்த முதல் நாளே என்கிட்ட இருந்து அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துட்டான். அந்த அளவுக்கு வந்து அஹ், விஷ்ணுவர்தன் சார் தான் படத்தை முதல்ல பண்ணணும். ஏன்னா அவளுக்கு என்னன்னா அந்த ஹீரோவை ரொம்ப அழகாக காட்டணும், அந்த ஹீரோவுக்குள்ள முக்கியமான அம்சங்களை எல்லாம் அந்த படத்தில் கொண்டு வரணும், அது விஷ்ணுவர்தன் சார் கண்டிப்பாக பண்ணுவாருன்னு சொன்னாங்க. நானும் கேட்டேன், சார் நீங்கள் பெரிய டைரக்டர் பரவாயில்லையா? இல்லைங்க, எனக்கு ஆகாஷை பார்த்தோன்னே ஒரு கன்வின்சிங் ஆட்டிடியூட் வருது, அதனால் நான் கண்டிப்பாக இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு, எப்போதுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி டேக்ஸ் டைம், கொஞ்சம் டைம் டிலே ஆனது. அதுக்கு முக்கியமாக காரணம் விஷ்ணுவர்தன் சார் வந்து குவாலிட்டியாக பண்ணணும், பிரம்மாண்டமாக பண்ணணும், கதை அம்சத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாமல் போடுற காஸ்டிங் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சார். அப்போ கூட கேட்பேன், என்ன சார் டைம் டிலே ஆகுது சார்? எக்ஸ்பி கிரியேட்டர்ஸ்னால் நாளைக்கு உங்களுக்கு குவாலிட்டி குவாலிட்டி ஃபில்ம் மேக்கர்ஸ்ன்னு வரணும், பிரம்மாண்ட ஃபில்ம் மேக்கர்ஸ்னு உங்களுக்கு பேர் வேணாம், குவாலிட்டி ஃபில்ம் மேக்கர்ஸ்ன்னு நீங்கள் வரணும், அதுக்காக நீங்கள் பொறுமையாக இருந்தால் கூட சிறப்பாக பண்ணி தருவேன்னு சொல்லி இந்த அற்புதமான, ஏன்னா சில ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்க்கு நான் போனேன், அவருடைய டெடிகேஷனை பார்த்தேன். அதை விட அவங்க ஒய்ஃப் காஸ்டியூம் டிசைனர், இந்த படத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ அழகாக ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நான் என் கண் கூட பார்த்தேன். அப்போ அந்த விஷ்ணு சாருடைய அந்த உண்மையான டெடிகேஷனை ஸ்பாட்டில் பார்த்தேன். அப்போ யாரோடையும் பேசக்கூட மாட்டார். அப்போ தான் புரிஞ்சது எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட ஹீரோவை வச்சு எடுத்தாலும் ஒரு படத்தை எடுக்க போகிறோம்னா கம்ப்ளீட்டாக நம்ம சீரியஸாக இருக்கணும், அதுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளை அர்ப்பணிக்கணும்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக இந்த படத்திற்காக அவர் வேலை செஞ்சிருக்காரு, பார்த்துருக்காரு. என்னுடைய குடும்பத்தின் சார்பாக விஷ்ணுவர்தன் சார் எங்கே இருக்கீங்க? உள்ள இருக்காரா சார்? ரொம்ப நன்றி சார். எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும். ஏன்னா ஆகாஷ்காக நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயமாக பெரிய வெற்றி கிடைக்கும்.